தனியத்துகையவர்களே அந்த அடிப்படையிலே அலம்லா இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக ஒரு தெரிவு எதிர்வரக்கூடிய அல்லாஹ் நடக்க இருக்குது இது பள்ளிவாசல் இது அல்லாட வீடு எங்கட கடைக்கு ஒரு வேலைக்கு ஒத்தர் நாங்க குவாலிஃபிகேஷன் பார்க்கிறோம் எங்கட வேனுக்கு ஒரு டிரைவர் எடுக்கிறண்டா நாங்கள் ஒரு குவாலிபிகேஷன் பார்க்கிறோம் சும்மா கண்டவண்ட கைலாம் வாகனத்தை கண்டவங்களை எல்லாம் கடைக்கு சேர்க்கறது இல்லை எங்கடாந்து வரும்போது நிறைய குவாலிபிகேஷன் பார்க்குறோம் ஆனால் அல்லாஹிட பள்ளியில் வரும்போது அல்லாஹும் குவாலிஃபிகேஷன் பார்க்கறாங்க ஏண்ட பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடியவங்க எப்படி ஈக்கோணும் அவர்த்து முதலாவது அல்லாஹோட பயண நீக்கோ ஈவானி ஈக்கோண் ஆகிறத்துறைய பயணிக்கோள் நான் இத பாரம் எடுத்துட்டு மூணு வருஷத்துக்குள்ளால ஏண்ட பொறுப்பை நான் செய்யலைன்றா அல்லாஹ் ஏண்ட வாழ்க்கையை வீணாக்கிருவாள் நான் ஒழுங்கா இந்த பொறுப்பை மூணு வருஷம் இந்த மகல்லாவுக்கு உள்பட்டவங்க உதாரணமாக ஒரு ஐநூறு ஆம்பளைகள் ஒரு நானூறு பொம்பளை அழிக்கிறான நிர்வாகத்திலே உள்ளவர்கள் நினைக்க வானம் லைட் போடுறது ஃபேன் உடஞ்சா ஃபேனை செய்யறது மோதிலுக்கு சம்பளம் கொடுக்கறது ஹசரத்துக்கு சம்பளம் கொடுக்கறது பள்ளியை கிளீனா வச்சு கொள்றது இது மட்டும் இல்ல நிர்வாகத்துல வேலை இந்த பள்ளிக்கு உள்பட்ட ஒரு இருநூறு குடும்பம் மீக்கிமெண்டா இருநூறு குடும்பத்தில் உள்ளவங்களும் தொழுகிறாங்களா எங்களுக்கு தொலைவு கேள்வாங்க நானே தொழுகிறில்ல முதலாவது ஏண்ட வீட்டிலே ஆயிரம் குறை ஏண்ட பஞ்சாதிக்கே குருவானோதுன்னு சொல்லுகிற டைம் இல்லாமல் நான் நிற்கிறேன் ஏண்ட கடையை பார்த்துக்கொள்ள டைம் இல்லாமல் நான் நிற்கிறேன் ஏண்ட பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை எனக்கு அப்படி இதுல கண்ணியத்துக்குரியவர்களே ஒவ்வொருத்தரும் உங்கள பேசின ஒரு விஷயங்களை வச்சு அவர் யோசிச்சு பாருங்க ஏண்ட குடும்பத்தை சொர்க்கத்தின் அடிப்படையில வழிநடத்த நடத்த நான் நிற்கிற நேரம் பள்ளிவாசல் நிர்வாகம் உண்மையிலே எனக்கு தேவைக்கு இல்லாதவையே நானே மௌத்தாவினா எங்க போறேன்னு தெரியா எனக்கு நான் இன்னும் குடும்பத்தை பார்த்து தொலஹே சொல்லி கொடுக்கல நான் ஒழுங்கா தொலைல எனக்கு सुबह இருந்த அசர் இல்ல அசரில லோஹர் இல்ல லோஹரில மகரிப் நான் வட்டி எடுக்கிறேன் நான் பொய் பேசேன் என்கிட்ட ஆயிரம் குறைகு என்கிட்ட நிறைய பிரச்சனைகிர நான் விபச்சாரம் செய்யறேன் நான் பாவம் செய்றேன் எனக்கு எப்படி இதை நடதேடும் கன்னியத்து புரியவர்களே இது விளையாட்டு இல்ல இது ஆசகி வார ஒரு பொருப்பல்ல இது எல்லாம் முடிஞ்சு அதை கடிச்சு இதை கடிச்சு கடைசியா எங்கேயோ கைவச்ச மாதிரி ஆவிரும் அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லா தப்பும் தவறும் எங்கட வாழ்க்கையில இருக்குது கடைசியா இதுலையும் கொத்தினா மரம் கொத்தி வாழ மரத்து கொத்தினது போல ஆகிரும் அல்லா பாதுகாக்கணும் அல்லாஹ் ஒருத்தர அழிக்க நாடினாலும் பொறுப்பத்தான் கொடுப்பார் ஒருத்தர கண்ணியப்படுத்த நாடினாலும் பொறுப்பத்தான் கொடுப்பார் தன்னோடு இறக்கமுள்ள நிறைய சகாபாக்கள் கேட்பாங்க அல்லாட ரசூலே

அவங்கள கண்டுபிடிச்சு கொடுங்க ஒழுங்க செய்வாங்க இது அரசியல் மயமாக படக்கூடாது இது இயக்க சார்ந்ததாக அமையக்கூடாது இது ஒரு பெரிய பொறுப்பு சுபானந்தா ஏண்ட கடையை கொள்ள எனக்கு நேரம் இல்லாம இருக்கிற நேரம் ஏண்ட ஊட்டுக்கு சொர்க்கத்தை சொல்லி கொடுக்க நேரம் இல்லாம எனக்கு இருக்குது ஏண்ட பொடி என்ற வாழ்க்கை மண்ணா பயிற்சிக்குது அவன் பொடிய சேர்ந்து நாசமா பயிற்சிக்கிறான் நான் எப்படி இதை பாரம் எடுக்கிறேன் கண்ணியத்துக்குரியவர்களே இது விளையாட்டல்ல சண்டை பிடிச்சி மறைக்கிறவன்ட்டு அல்ல அடுத்தது இது பள்ளிவாசல் யாருட சத்தமும் இங்க உயரப்படாது உயர்ந்தால் ரசூலுல்லா சொன்னாங்க கியாமத்து வந்துடுச்சி கியாமத்துடன் அடையாளம்தான் பள்ளிவாசலை மதிக்க மாட்டாங்க பள்ளிவாசலை மதிக்க மாட்டாங்க இது சண்டைத்தனம் காற்று இடமில்லை இது ஏண்டத்தனம் காற்று இடமில்லை இது அடிச்சு கொள்ற பிடிச்சு கொள்கிற இடமில்லை வாக்குவாதம் பண்ணுற இடமில்லை இது முஸ்லீம்களுடைய நாடாளுமன்றம் இங்கே அமைதி பேணப்பட வேண்டும் தேவைக்கு இல்லாம துணியாட பேச்சு பேசினாலே வருஷ கணக்கான அமல் வீணாகும் சண்டை பிடிச்சா கண்ணியத்துக்குரியவர்களே நிர்வாக பொறுப்பு என்பது அது ஒரு பொறுப்பு அது ஒரு பதவி அல்ல பதவி அல்ல நான் தலைவர் நான் செக்ரட்டரி பதவி அல்ல இது பொறுப்பு இது ஒரு பொறுப்பு அல்ல இந்த பொறுப்பை நீங்க சரியா செய்யலண்டா துணியால உங்களை பிடிப்பான் உங்களை வியாபாரத்தால் உங்களை அளிப்பான் நடவடிக்கைகளால் அவங்களை குடிப்பார் இது சும்மா ஆசைப்பட்டு போடுங்கோ வாப்பாவை போடுங்கோ போடுங்க நானாவை போடணும் எப்பயும் அவங்களுக்கு விடப்படாது நாங்க செய்யணும் எங்கட கையில் எடுக்கணும் அந்த பாட்டில் வந்து செய்யற பொறுப்பல்ல இது ரசூலுல்லாவை போல அபுபக்கரை போல உமர போல உஸ்மான போல அடக்கமானாக்கள் ஒழுக்கமானாக்கள் ரோஷம் உள்ளாக்கள் தக்குவா உள்ளாக்கள் தகஜ தொழுறாக்கள் ஜகாத்து கொடுக்கிறார்கள் அல்லாட பயம் உள்ளாக்கள் ஹக்க மட்டும் பேசுறவங்க பாவத்தை செய்யாதவங்க ஹராத்தை செய்யாதவங்க தானம் நல்ல வழியில குடும்பத்தையும் நல்ல வழியில நடத்தக்கூடிய ஒழுக்கம் உள்ளவங்க இருந்தா எடுங்க இல்லாட்டி அல்லாட காவல் விட்டுட்டு போயிருங்க வாப்பா இது சாதாரண விடயம் இல்லை அடுத்தது நிர்வாகம் என்று வரும்போதுதான் பிரச்சனைகளும் பார் ரசுலதா சொன்னாங்க அல் பித்மதுன் இமதுன் பிரச்சனை தூக்கம் பிரச்சனைகளே தூங்கிட்டீங்குது பிரச்சனை தூங்கிட்டீங்குது அது தூக்கம் நீங்க யார் இந்த பிரச்சனையை கிளப்புறீங்களோ யார் பிரச்சனையை கிண்டி விட்டுறீங்களோ அல்லா அவனை சவிப்போனாக அவன் நாசமாகுவான்னு சொன்னாங்க ஏன்ற ஒரு வார்த்தை என்ற வார்த்தை என்ற பேச்சு நான் எழுதி பேசினது நான் ஒப்ஜெக்ட் பண்ணினது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிருச்சு அடிமுடி வந்துருச்சு அப்படி வர முடியும் ஏற்கனவே தெரியும் பிளான் பண்ணி செஞ்சேன் நாலு பேர் வந்தாங்க நான் பேசினதோட பாஞ்சாங்க பெரிய பிரச்சனை ஆவிச்சு சுபஹானல்லா ரசூலுல்லா சொன்னாங்க நாசமாகுவான் நாசமாகுவான் தூங்கி இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டவன் நாசமாகுவான்னு சொன்னார் நிர்வாகம் இது ஓடி ஓடி போகணும் அதை எங்களை தேடி தேடி வந்தா அல்லாட உதவி கேட்டு கேட்டு பிளான் பண்ணி எடுத்தா அதிலே தான் அழிவு நான் சமைக்கும் எனவே இது பிரச்சனை பண்ற இடம் இல்லை கண்ணியமாக ஒழுக்கமாக ஏதோ ஒரு நிர்வாகம் வந்துட்டாங்க அல்ஹம்துல்லா அடுத்த மூணு வருஷம் வரைக்கும் கெட்டவன்கள் தெரிவு செய்யப்பட்டாலும் கட்டுப்பட்டு போக தான் மூமீன்கள்கிட்ட ரோட்ல சந்தியில ஹோட்டல்ல இவன் வந்திக்கப்படா இவங்கள விடப்படான்னு சொன்னா நீங்க முனாவி நீங்க முனாவி ஒளி பேசப்படாது கெட்டவனோ பாவியோ வரப்படாது வந்துட்டாங்க மூணு வருஷத்துக்கு கட்டுப்பட்டுட்டு போமல் ஹம்புலில்லா அவங்க செய்யற பாவத்தை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் நாங்க கட்டுப்படாட்டி எங்களை கூடிப்பானா இதான் கண்ணியத்துக்கு உங்களக்கும் அவனுடைய தீயனுடைய உண்மையான விளக்கத்தை தந்து நசீம்பாக்குவானாக யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்துடுவாயாக யா அல்லா எங்கள் அத்தனை பேரை நீ பொருத்தமுள்ள அடியார்களாக மாற்றி விடுவாயாக யா அல்லாஹ் இங்கு உள்ள உளமாக்களை ஹாஃபில்களை பொருந்தி கொள்வாயாக யாழ்லா இங்குள்ள உலமாக்களை மதுரசாக்களை உருவாக்குகின்ற இந்த மதுரசாக்களை நல்லவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக யாழ்லா இங்குள்ள மதுரசாவை அயாம வரைக்கும் யாழ்லா நடத்தி செல்வதற்கு நீ தௌஃபி செய்வாயாக யாழ்லா இதிலிருந்து பல நூறு பல ஆயிரம் உலமாக்கல் உருவாக்க வேண்டும் ரஹ்மானே ஆவில்களை இன்னும் இந்த மதரசா பெற்றெடுக்க வேண்டும் ரஹ்மானே முழு உலகத்துக்கும் இவர்கள் சென்று உனது இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு அவர்கள் பாடுபட வேண்டும் ரஹ்மானே அப்படிப்பட்ட ஒரு தகுதியுள்ள ஒரு மதரசாவாக